உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 12ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 குருவாசரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் 29ஆம் நாள். இன்று தசமி திதி, கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 2 மணி முதல் 3:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 6:30 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 8 மணி முதல் 9:30 மணி வரை. இன்றைய தினம் குளிகன் நேரம் 9:30 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய தினம் பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் மகிழ்ச்சி, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆக்கம், கடகம் வெற்றி, சிம்மம் சாந்தம், கன்னி சுபம், துலாம் நிம்மதி, விருச்சிகம் ஈகை, தனுசு தேர்ச்சி, மகரம் கவனம், கும்பம் இன்பம், மீனம் ஆசை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருப்பின் ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக, அதிர்ஷ்ட கற்கள் சம்பந்தமாக, எண்கணிதம் சம்பந்தமாக, உங்களுடைய பெயரியல் சாஸ்திரம் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருப்பின் Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலம் என்னை தொடர்பு கொண்டால் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் தகுந்த கேள்விகளுக்குண்டான பதிலை தொகுத்து தர காத்திருக்கின்றேன். சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா கர்ம வினை தோஷம், இதை பற்றி பார்க்க போகிறோம். கர்ம வினை தோஷம். கர்ம வினை என்றா என்ன? போன பிறவியில் நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சில பாவங்களுக்குண்டான பலன்களை இந்த பிறவியில் நாங்கள் அனுபவிக்க வேண்டும். போன பிறவியில் ஒரு நல்ல பாம்பை அடிச்சிருப்போம், அது ஒரு தோஷம். இந்த பிறவியில் அந்த சர்ப்ப தோஷமாக மாறி எங்களோட ஜாதகத்தில் அது காட்டும்.
பாம்பு புத்த அடிச்சிருப்போம். ரெண்டு பாம்பு ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் ரெண்டு பாம்பையும் அடித்து கொண்டிருப்போம். இதெல்லாம் போன பிறவியில் தெரிந்தும் இப்போ நாங்கள் சில பேர் செய்கிறத பார்க்குறோம். பார்த்துட்டு ஐயோ கடவுளே இந்த மாதிரி செஞ்சுட்டோம். நாங்கள்லாம் நல்ல பாம்பை கண்டா விஷ பாம்புகளை அடித்து கொள்வது வேறு. நல்ல பாம்பு அது வந்து யாரையும் கடிக்காது, அதை தொந்தரவு செய்யாத மட்டும் யார் அதை போய் நீங்கள் அடிக்க போனால், மிதிக்க போனால், துரத்த போனால் கடிக்குமே தவிர தானாக தேடி வந்து அப்படி வந்து கடித்தாலும் அது இனி இல்லைன்னு பாவம் செஞ்ச ஒரு போய் கடிக்குமே தவிர நல்ல பாம்பு கடிக்காது. நல்ல பாம்பை அடிக்கக்கூடாது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கழுத்தில் பாம்பை போட்டிருப்பார். முருகன் பார்த்தீங்கன்னா வேலுக்கு மயிலுக்கு கீழே பாம்பு இருக்கும். பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பாம்பைத்தான் பூநூலாக போட்டிருப்பார். இப்படி எல்லா தெய்வங்களும், மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா பாம்பு படுக்கையில் படுத்திருப்பார். இப்படி எல்லா தெய்வங்களும் பாம்புடன் தொடர்புடையதனால் இந்து மக்கள், சைவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள், சனாதன தர்மத்தைச் சேர்ந்தவர்கள் நல்ல பாம்பை அடிக்க மாட்டார்கள், அடிக்கக்கூடாது. நல்ல பாம்பு வந்து அதை அப்படியே போக விட்டுறணும், துரத்தி விடணும், கும்பிடணும், சூடமேற்றணும், தூபங்காட்டணுமே தவிர அடிப்பது முறையல்ல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர் இதை கடைப்பிடிச்சு கொண்டு வருகணும். சில விஷயங்கள் இந்து மக்கள் செய்யக்கூடாதுன்று சாஸ்திரத்தில் சொல்லு. அதில் ஒன்று நல்ல பாம்பை அடிக்கக்கூடாது. ரைட். இப்போ அதை நாங்கள் அடிச்சிட்டோம்னா அடுத்த பிறவியில் அது தோஷமாக மாறும். பாம்பு புத்த இடிச்சிட்டோம்னா தோஷமாக மாறும். பசு வதை, பசு மாடை வதம் செய்யக்கூடாது, பசுவை உண்ணக்கூடாது, பசு மாடை கொல்லக்கூடாது. பசுமாட்டில் 33 கோடி தேவர்களும் இருப்பார்கள். பசுமாட்டு கும்பிட வேண்டிய ஒரு பொருள். அந்த பசுவை போய் நாங்கள் கொண்டோம்னா இது கர்ம வினை தோஷம். உயிர் வதை செய்யக்கூடாது, இது வந்து கர்ம வினை. இந்த மாதிரி போன பிறவியில் செஞ்சது. இப்போ நாங்கள் ஜாதகத்தில் எப்படி பார்க்குறோம்டா, சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால், சனியும் செவ்வாயும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தால் அந்த கர்ம வினை தோஷம் எங்களுக்கு இருக்குது என்று தெரிஞ்சு கொள்ளலாம். ஜாதகத்தை பாருங்கோ, இன்னும் 2-3 வழிமுறைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியுமே தவிர சாதாரண மக்களாகிய உங்களுக்கு அது விளங்காது. நீங்கள் லேசாக புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு விஷயம், சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் ஜாதக கட்டத்தில் பாருங்க, 12 கட்டம் போட்டிருக்கு. அதில் ஏதாவது ஒரு கட்டத்தில், முதலாவது கட்டமோ ரெண்டாவது கட்டமோ மூன்றாவது கட்டமோ 10வது கட்டமோ 11ஓ 12ஓ, ஏதாவது ஒரு கட்டத்தில் சனியும் செவ்வாயும் ஒரே கட்டத்துக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கர்ம வினை தோஷம் உண்டு என்பதை சாதாரணமாக புரிந்து கொள்ளலாம். ஜாதக கட்டம் 12 கட்டத்தில் சனி செவ்வாய் ஏதாவது ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தார், சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏழாவது வீட்டில் இருந்தார். சனியில இருந்த நீ வாங்க, சனி இருக்கிற வீடு 1 2 3 4 5 6 7 செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு தோஷம் உண்டு.
செவ்வாய் இருக்கிற இடத்துல இருந்து எண்ணி வாங்கோ, ஏழாவது வீட்டில் சனி இருந்தால் கர்ம வினை தோஷம் உண்டு. இதுவும் தெரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு சாதாரணமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம். இப்படி இருந்தால் கர்ம வினை தோஷம் உண்டு. இதை எப்போ இந்த தோஷம் வேலை செய்யும்டா, ஒன்று சனி திசை 19 வருஷம் நடக்கிற காலத்திலேயோ, செவ்வாய் திசை நடக்கிற காலத்திலேயோ, சனி புத்தி நடக்கிற காலத்திலேயோ, செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்திலேயோ நீங்கள் போன பிறவியில் செய்த கர்ம வினைகளுக்குண்டான பலனை நீங்கள் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும். மூன்று விஷயம் சொல்லிட்டேன். கர்ம வினை தோஷம்டா என்னன்னு சொல்லிட்டேன். அதை ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். அதை கண்டுபிடிச்சாலும் அதை எப்போ அதற்குண்டான பலன்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும், இதையும் நான் சொல்லிட்டேன். தசாபுத்தி காலத்தில் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் எங்களுக்கு ஏற்படும். என்னையா நடக்கும்? மரணத்திற்கு ஒப்பான கண்டம். நான் போனேன் ஐயா, பஸ்காரன் வந்தான், கடைசி நேரத்தில் திருப்பி எடுத்துட்டான் ஐயா. அருந்தப்பில் நான் தப்பினேன், ஒரு மைய நிலையில் நான் தப்பினேன். ஒரு செகண்ட் பிந்தி இருந்தால் இந்த பஸ்ஸு வந்து என் முதுகுல மோதி இருக்கும், நான் அப்படியே அடிபட்டு பஸ் டயருக்குள்ளே மாற்றி இருப்பேன். அருந்தப்பில் கண்டேன். நான் மோட்டார் சைக்கிளில் போனேன் ஐயா, நல்ல காலம் அதில் திருப்பிட்டேன். நான் திருப்பாமல் விட்டுருந்தா முடிஞ்சு போச்சு. ஒரு பஸ்ஸில் பஸ் போச்சுது ஐயா, கூட்டம்ட்டு நான் ஏற முன்னுக்கு அந்த பஸ்ஸை எடுத்துட்டான். ஆனால் அந்த பஸ் போய் கொஞ்ச நேரத்தில் விழுந்து அந்த பஸ்ஸில் போன 80 பேரும் செத்து போனாங்க. நான் ஏறி இருந்தால் நானும் அதில் ஒரு ஆளாக இருப்பேன். இந்த மாதிரி மரணத்திற்கொப்பான கண்டங்களை அனுபவிக்க எப்படி சொல்லுகிறேன், மரணத்திலிருந்து தப்பியவர்கள், மயிரிழையில் பிழைத்தவர்கள், இவர்கள் எல்லாம் சொல்கிறத நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் கண்டிருக்கோம். நிறைய எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கும் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கும். சரி, இதெல்லாம் தசாபுத்தி எப்போ நடக்குதுன்னா தசாபுத்தி காலத்தில். உங்களோட ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் கர்மவினை தோஷம். இந்த தோஷத்துக்குண்டான பலனை நீங்கள் எப்போ அனுபவிப்பீங்கன்னா செவ்வாய் திசையில் அல்லது சனியினுடைய திசை அல்லது செவ்வாயினுடைய புத்தி சனியினுடைய புத்தி நடக்கிற காலத்தில் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முன்னோர்களுடைய சாபம், இந்த கர்மவினை தோஷம் என்னென்ன செய்யும் ஒன்றும் மரணத்துக்கொப்பான கண்ட மயிரில தப்பினீங்கன்னு சொல்லுது. முன்னோர்களுடைய சாபம், இறந்து போன முன்னோர்கள் உங்களை சபித்திருக்கலாம். நீங்கள் அவர்களை ஒழுங்காக பார்க்கல, அவர்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்கல, மாத்திரை வாங்கி கொடுக்கல, பெண்டாட்டினை பேச்சை கொண்டு கொண்டு அப்பா அம்மாவை பார்க்கல, செத்து போனதுக்கு பிறகு கவலைப்படுவீர்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்யலை, செத்து போச்சுனும் மாதத்துக்கு ஒருக்கா திவசம் செய்யணும், அமாவாசை கண்டைக்கு விரதம் இருக்கணும், ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், தை அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், மாலையபட்சம் புரட்டாதி மாதத்தில் 15 நாளில் ஏதாவது ஒன்றை செய்யணும்.
இதை பற்றி நான் கவலையே இல்லையா, எந்த குடும்பம், நான் உண்டு, பொண்டாட்டி உண்டு, பிள்ளைகள் உண்டு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். செத்துப்போன அப்பா அம்மாவை பற்றி கவலை, இதெல்லாம் இந்த சாபமாக மாறும். இந்த மாதிரி செவ்வாய் சனி ஜாதகத்தில் இருந்தால் இந்த மாதிரி இறந்தவர்களை நீங்கள் கவனிக்காமல் விட்டாலும் உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம், சாபம்னா என்ன, அவர்கள் மன வருத்தப்படுவார்கள், சங்கடப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள். முன்னோர்கள் மன வருத்தப்பட்டால் அது சாபமாக மாறும். காரியங்கள் கைகூடாது, எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது ஐயா, எல்லாம் நான் சரியா செஞ்சேன், எல்லாம் சரிவார மாதிரி இருந்தது, அவனும் ஓமன்னுட்டான், நானும் ஓமன்னுட்டான், காரியம் கைகூடும். கடைசி நேரத்தில் என்னென்றே தெரியாது நழுவி போய்விட்டது, காரியம் கைகூடவில்லை. கடைசி செகண்டில் விஷயம் பிழைச்சி போச்சுது ஐயா, இவன் வர இல்லை, அவன் ஏலாதுட்டான், இந்த அப்ரூவல் கிடைக்கல, இந்த மாதிரி வாரதெல்லாம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை. எப்போ பார்த்தாலும் சண்டை, சச்சரவு, பிரச்சனை, அவமானம், கெட்ட பெயர், தோல்வி, விரக்தி, பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, அது முடிஞ்சால் கணவன் மனைவிக்கிடையே சண்டை, அது முடிஞ்சால் பெண்டாட்டி பிள்ளைகளுக்கும் தகப்பனுக்கும் சண்டை, அப்படி இல்லை உறவினர்களோட சண்டை, வேலை செய்கிற இடத்துல சண்டை, பஸ்ஸில் ஏறி போனோன்னே எனக்கு யாருண்டே தெரியாது, அவனுக்கும் எனக்கும் சண்டை வந்துட்டுது. இந்த மாதிரி காரியம் கைகூடாது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது. மனசில் நிம்மதி என்ற சாமான் இல்லையா. நான் நிம்மதியாக தூங்கி பல வருடங்கள் ஆகிவிட்டது. தூக்கத்துக்கு மாத்திரை குடிச்சு தான் நான் தூங்குறேன். நிம்மதியாக படுத்தா என்னால் தூங்க முடியுதில்லை. நான் ஒவ்வொரு நாளும் தவறான பழக்க வழக்கத்தில் ஈடுபடுறேன். நான் ஒவ்வொரு நாளும் தவறான பழக்க வழக்கத்தை செய்கிறேன். திருந்தோணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் திருந்த முடியவில்லை. நிம்மதி இல்லை. மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது ஐயா. என்னத்துக்கு பயப்படுறேன், ஏன் பயப்படுறேன் தெரியவில்லை, ஆனால் பயம் இருக்குது. பயணத்தடை, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் போக முடியாமல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தால் இந்த தோஷங்கள் இருக்கும். இதற்குண்டான பரிகாரத்தை பற்றி நான் இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்லித்தரேன். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.